Hello friends, welcome to Kalyani's ulagam. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ரசம் தாங்க வச்சு காமிக்க போகிறேன். இந்த ரசம் வந்து நம்ம யூஸ்வலாக வைக்கிற மாதிரி இருக்காது, கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இந்த சீசனுக்கு ஏற்ற ஒரு சூப்பரான ரசம்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. ஏன்னா இந்த வின்டர் சீசன் வந்துட்டாலுமே எல்லாருக்குமே சளி பிடிக்கும், ஜுரம் அடிக்கிற மாதிரி இருக்கும், காஃப் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த பிரச்சனைக்கெலாம் இப்போ நான் வைக்க போகிற ரசத்தை நீங்கள் வச்சு கொடுத்தீங்கன்னா எல்லாம் பஞ்சாக பறந்துருங்க. எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து புளி ஊற வைக்கிறதுக்கு எந்த தண்ணியை பயன்படுத்த போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அரிசி கழுவுன தண்ணியை பயன்படுத்த போகிறோம். ரெண்டு டைம் அரிசியை கழுவிட்டு அந்த தண்ணியை கீழே கொட்டிடுங்க. மூணாவது நல்ல தண்ணியில் கழுவி அந்த தண்ணியில் புளியை ஊற வச்சுக்கோங்க. இப்போ இது ஊறிக்கிட்டே இருக்கட்டும். வேறு என்ன பொருள்லாம் தேவைப்படுதுன்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஓமம் எடுத்துக்கோங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓமம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஸ்பூனுக்கு கொஞ்சம் கூடுதலாக மிளகு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பத்து பல்லு அளவுக்கு பூண்டு எடுத்துக்குங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம தனித்தனியாக தட்டி எடுக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு இந்த மூணு பொருளை இடிக்கல்லில் போட்டு நல்லா தட்டிக்கலாம். சீரகம், ஓமம், மிளகு இதை நல்லா இந்த மாதிரி இடிக்கல்லில் இல்லைன்னா அம்மியில் போட்டு நல்லா ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்குங்க. மிக்சியில் போடுறத விட இந்த மாதிரி கல்லில் போட்டு நம்ம தட்டி செய்கிறப்ப நல்லா எஃபெக்டிவாக இருக்கும் இந்த ரசம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தட்டிக்கிங்க. ரொம்ப வந்து மாவு மாதிரி இருக்கக்கூடாது. கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா அரைகுறையாக அரைப்பட்டா மாதிரி இருக்கணும். நம்ம இடித்து எடுத்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம இடித்து தான் எடுத்திருக்கேன். இந்த பக்குவத்துக்கு வந்தோடனே எடுத்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அடுத்ததாக நம்ம ஒரு பத்து பல் பூண்டு எடுத்திருக்கோம் இல்லைங்களா, அதை தோலோடவே போட்டு நல்லா இடிச்சிக்கலாம். இடித்து அந்த பூண்டையும் எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி இடிச்சிக்கிங்க. ரொம்ப பூண்டை வந்து அப்படியே பேஸ்ட்டு மாதிரி ஆக்கிடக்கூடாதுங்க. இந்த மாதிரி ஒன்றும் பதியமாக தான் தட்டி எடுத்து வச்சுக்கணும். அதனால தான் மிக்சியில் போட வேணாம்னு சொல்லிட்டு சொன்னேன். அடுத்தது கொஞ்சமாக கறிவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி, இதையும் இதே இடிக்கல்லில் போட்டு லைட்டாக ரெண்டு டைம் இடித்து எடுத்துக்கோங்க. இந்த பக்குவத்துக்கு இடித்து அதையும் நம்ம ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டோம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். நான் மண்சட்டி வச்சுருக்கேன். உங்கள் வீட்டில் என்ன பாத்திரம் இருக்கோ அந்த பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் காய்ந்த பிறகு கொஞ்சமாக கடுகு போட்டு நல்லா பொரிய விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு மூணு காஞ்ச மிளகாவை ரெண்டு ரெண்டாக உடச்சி அதில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்ல ஒரு மூணு தக்காளிங்க, மீடியம் சைஸ் நல்ல பழுத்த தக்காளியை கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். அது கூடவே உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ தட்டி வச்ச பூண்டு ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி தட்டி வச்ச கறிவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கலாம்.
இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்த பிறகு நல்லா வதக்கிக்கணுங்க. நல்லா வதங்கணும். அந்த தக்காளி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கணும். வதங்கிட்ட பிறகு நம்ம இடித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, சீரகம், ஓமம், மிளகு, இது மூணுத்தையும் இடித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா சிம்மிலேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாம் ஒன்று சேர்ந்துருக்கணும். தக்காளி நல்லா குழைய குழைய வதங்கி இருக்கணும். இப்போ நம்ம அரிசி கழுவுன தண்ணியில் புளி ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை கரைச்சி இது கூட சேர்த்துக்கலாம். இந்த ரசத்துக்கு வந்து புளிப்பு அதிகமாக வந்து புளியினுடைய புளிப்பு இருக்கக்கூடாது, தக்காளியினுடைய புளிப்பு இருக்கிற மாதிரி பார்த்துருக்கணும். புளி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தான் வந்து கரைச்சி விட்டுக்கணும். மெயினாக வந்து புளிக்கரைசல் சேர்க்கறது வந்து நம்ம அரிசி கழுவுன தண்ணி இதில் சேர்க்கணும் அப்படின்றதுக்காக தான். இந்த மாதிரி தேவையான அளவு ரசத்தை கூட்டி வச்சுட்டு மேலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெருங்காயம் தூவிக்கலாம். கடைசியாக ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழைகளை சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா சிம்மிலேயே வச்சு நுர கட்டின பிறகு ஆஃப் பண்ணி இறக்கிடணுங்க. இப்போ நான் வந்து மண்சட்டியில் தான் வச்சுருக்கேன், அதனால் பக்கத்துலேயே இருந்து பார்த்துக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நுரெல்லாம் நல்லா கட்ட ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜுக்கு வரப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நல்ல வாசனையாக இருக்குங்க. சாதாரணமாக மிளகு ரசம் வைக்கிறப்பவே நல்ல வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி ஓமம் சேர்த்து வைக்கிறப்போ ரொம்ப வாசனையாக இருக்குங்க. அதே மாதிரி அரிசி கழுவுன தண்ணியினுடைய வாசனையும் நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ சூப்பரான ரசம் வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த ரசம் வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலேயே சளி, ஜுரம், உடம்பு வலி கூட கேட்குங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த இருமல் பிரச்சனை, இது எல்லாத்துக்கும் நல்ல ஒரு தீர்வாக இருக்கும் இந்த ரசம். நம்ம குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் இந்த மாதிரி சீசனில் ரெண்டு டைம் வச்சு இந்த ரசத்தை கொடுக்குறப்ப அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் வராமல் தடுக்கலாம். பெரியவங்களுக்குமே வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் அடிக்கடி வரும் இந்த சீசனில். அதனால் வாரத்துக்கு ரெண்டு டைம் வச்சு சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. பாய்.